இந்த CN Ramamurthy ஒருத்தன், அவன் ஒரு புறம்போக்கு, ஏதுங்கட்ட புறம்போக்கு. அவன் இருக்கிறதையும் கூட்டு இல்லை, இல்லாததிலும் கூட்டு இல்லை. ஆனா அவர் வைத்திருக்கின்ற அமைப்புக்கு பேரு வன்னியர் கூட்டமைப்பு. அந்த உன் கூட்டமைப்பு மூலமாக இதுவரையில் வன்னியருக்கு நீ செஞ்சது என்னடா? அதை சொல்ற ஃபர்ஸ்ட் தாண்டா நான் சொல்றேன் ராமமூர்த்தி. உண்மையிலேயே உனக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுக்கக்கூடாதா ராமமூர்த்தி? நீலாம் மனுஷ பிறவியாடா நீ? ஒரு முறை இந்த மன்னிப்பு கேளு, அது கேளு, இது கேளுன்னு சொல்லினா உன்னெல்லாம் நான் எதுவும் பேச மாட்டேன், உன்னெல்லாம் கடவுள் பார்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஏண்டா நீங்க தான் திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்கள், உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது. அதுக்கப்புறம் கடவுள் எங்கடா வந்து பார்த்துக்குவான்? நீ தான் திராவிட சித்தாந்தத்தை கொண்டவனாச்சே, உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது. பெரியாருடைய பேத்தி சுந்தரவல்லி, நான் கம்யூனிஸ்ட் கார்சி அப்படின்னு வாயில சொல்லிக்குவாங்க சுந்தரவல்லி. ஆனா கழுவுறது மொத்தம் ராமசாமி நாயக்கருக்கும் கருணாநிதிக்கும். இப்படிப்பட்ட இந்த சுந்தரவல்லியே அன்புமணி ராமதாஸை பேச தகுதியுடைய நபரா நீ? என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். திமுகவினுடைய பிராடுத்தனத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் ஒரு அளவே இல்லை. மருத்துவர் ஐயாவினுடைய கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள திராணி இல்லை திமுகவுக்கு. பொதுவாக ஸ்டாலினுக்கு வந்துட்டு மருத்துவர் ஐயாவினுடைய கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற அளவுக்கு திராணி இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கு பதில் சொல்ல வராது, பதில் சொல்ல தெரியாது. கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க அப்பன் கற்றுக் கொடுத்துட்டு போனார். அவங்க அப்பன் கற்றுக் கொடுத்துட்டு போன அந்த வழியை சரியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. கூட வந்துட்டு நிறைய கூட்டாளிகளை வச்சுட்டு இருக்காரு, திருட்டு கூட்டாளிகளை. அந்த திருட்டு கூட்டாளிகளுடைய உதவியோட எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுரண்டுற வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஆட்சி அதிகாரத்தில் முதன்மையாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயாவினுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவதற்கு திராணி இல்லை ஸ்டாலினுக்கு. ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குற ஊடகங்கள் உடனடியாக எதை கையில் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயாவை வீழ்த்தணும் அப்படின்னா சாதியை வைத்து தான் வீழ்த்த முடியும். கருத்தால மருத்துவர் ஐயாவை வீழ்த்த முடியாது, கொள்கையால் கோட்பாடுகளால் மருத்துவர் ஐயாவை வீழ்த்த முடியாது. மருத்துவர் ஐயாவிடம் இருப்பது அந்த சாதி ஒன்று தான். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றை உரிமை குரலாக தமிழ்நாட்டில் ஒலித்து கொண்டிருக்கின்ற அந்த குரல் வந்துட்டு ஆட்சியாளர்களுக்கு எப்பொழுதுமே சிம்ம சொப்பனம் தான். ஏன்னா மக்களை ஏமாற்றி ஏச்சி பிழைக்கின்ற இந்த திராவிட அடிமை கூட்டத்துக்கு மருத்துவர் ஐயாவின் குரல் ஒலிகள் வந்துட்டு எப்பொழுதுமே எதிர்கட்சியை சார்ந்தவர்களுக்கு அக்னி குரலாக தான் இருக்கும்.
அதை ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியாது. ஏன்னா அதில் தீப்பொறி இருக்கும். இப்பொழுதும் மு க ஸ்டாலினை சுட்டெரித்தது அந்த தீப்பொறி தான். மு க ஸ்டாலின் அவர்களை பேச முடியாமல் ஓடச் செய்தது அந்த தீப்பொறி தான். மருத்துவர் ஐயாவினுடைய கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாத அளவுக்கு ஸ்டாலின் வந்து திகைத்து போயிருந்தார். அதனால தான் என்ன பேசுறதுன்னு தெரியாம அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அவரால் உண்மையிலேயே பதில் சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா மின்சாரத்துறையிலையும் மதுவிலக்கு துறையிலையும் வந்துட்டு பல ஆயிரக்கணக்கான கோடிகள் கொள்ளை நடந்திருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த விஷயம் வந்துட்டு இப்போ அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறது. சுந்தரவள்ளி இருக்காங்க இல்லையா, சுந்தரவள்ளி பெரியாருடைய பேத்தி சுந்தரவள்ளி, நான் கம்யூனிஸ்ட் கார்சி அப்படின்னு வாயில சொல்லிக்குவாங்க சுந்தரவள்ளி. ஆனால் கழுவுறது மொத்தம் ராமசாமி நாயக்கருக்கும் கருணாநிதிக்கும். இப்படிப்பட்ட இந்த சுந்தரவள்ளியே அன்புமணி ராமதாஸை பேச தகுதியுடைய நபராணி? நான் கேட்குறேன், தகுதியுடைய நபராணி? மருத்துவர் ஐயாவை பேச தகுதியுடைய நபராணி? மருத்துவர் ஐயா கேட்ட இந்த வார்த்தையை 2021க்கு முன்னாடி மு க ஸ்டாலின் என்ன செஞ்சுட்டு இருந்தார் தமிழ்நாட்டில்? 2011ல இருந்து 2021 வரைக்கும் இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ன கேள்வி எழுப்பினாரோ இதே கேள்வியை தானே எதிர்கட்சியா மு க ஸ்டாலின் இருந்தபோது எதை புடிங்கிட்டு இருந்தாரு? இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ன செய்தாரோ இதைத்தானே அவரும் செஞ்சுட்டு இருந்தாரு. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான எதிர்கட்சி தலைவர். நாட்டில் நடக்கின்ற மக்கள் விரோத செயல்களை கேள்வி கேட்கின்ற உரிமை அவருக்கு இருக்கிறது. அவர் கேள்வி கேட்கிறார். இன்றைக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு மு க ஸ்டாலின் இப்படி ஒரு பதிலை அவர் கொடுக்கும் பொழுது 2021க்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது இவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரு? எடப்பாடி பழனிசாமி அரசு கையால் ஆகாத அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு மோடியின் அடிமை அரசு, இப்படி தானே பேசிட்டு இருந்தாரு. இவருடைய கேள்விகளுக்கெல்லாம் அன்றைக்கு ஆளும் கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பதில் சொல்லலையா? இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்பினா அதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு திராணி இல்லையா? தமிழ்நாடு மொத்தமே உங்களுக்கு குத்தைக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா? அப்படி எழுதி வாங்கிட்டதாக ஒரு நினைப்பு இருக்கா உங்களுக்கு? இந்த குடியாத்தம் குமரன் ஒரு பொறுக்கி பையன் இருக்கானே, அந்த பொறுக்கி பையன் சொல்றான், இன்னும் 50 வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சி. என்னடா கனவு உங்களது, பகல் கனவு? இது என்ன உங்க சாம்ராஜ்யமா இது? தமிழின தலைவர், திராவிட இன தலைவர், தமிழ் இனம் உண்டுடா, ஆனா அதை அழிச்சிட்டீங்க. திராவிட இனம்னு சொல்றீங்களா, அது எங்கடா இருக்கு? எங்க இருக்குடா அந்த திராவிடன்? அது ஒரு அடையாளத்தை காட்டுங்கடா. திராவிடம்னா என்னடா முதல்ல அது விளக்குங்கடா, அதுக்கு விளக்கம் கொடுங்கடா. திராவிடம்னா என்னடா? ஒரு மொழி இருக்கா திராவிட மொழின்னு? எங்கன்னா யாருன்னா பேசுனதை கேட்டிருக்கீங்களா திராவிட மொழியை?
தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுகிற மக்கள் பெரும்பான்மை, கர்நாடகாவில் கன்னட மொழி பேசுகின்ற மக்கள் பெரும்பான்மை, தெலுங்கானாவில் தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள் பெரும்பான்மை, கேரளத்தில் மலையாள மொழி பேசுகின்ற மக்கள் பெரும்பான்மை. கால்டுவேல் என்கின்ற வீரமாமுனிவர் எழுதி வைத்த அந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் சிறுபான்மைகள் எல்லாம் ஆள வேண்டும் என்பதற்காக பெரும்பான்மை மக்களான தமிழ்நாட்டின் பூர்வீக குடிகளான பறையர்களையும் வன்னியர்களையும் ஆட்சி அதிகாரத்தில் அமரவிடாதபடி அவர்களை அப்புறப்படுத்திட்டு அவர்களுடைய அடையாளங்களை எல்லாம் முற்றிலுமாக அழிச்சிட்டு அதுக்கு பேரு சாதி ஒழிப்பு. பெரும்பான்மை சமூகங்களின் அடையாளங்களை எல்லாம் அழிச்சிட்டு ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான்ற கதையா ஒண்ட வந்த நீங்கெல்லாம் வந்துட்டு எங்களை விரட்டிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு நீங்கள் செய்கின்ற இந்த ஊழல் ஆட்சியில நடக்கின்ற அநீதிகளை கேள்வி எழுப்புனா அவருடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு வக்காலத்து வாங்குற எச்சக்கலைங்க எத்தனை எச்சக்கலைங்கடா வக்காலத்து வாங்குவீங்க? இதே வார்த்தையை ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது ஸ்டாலின் இப்படி ஒரு அறிக்கையோ அல்லது வாய்மொழி மூலமாக கேள்வியோ எழுப்பியிருந்தா அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி தரப்புல இருந்து ஒரு குரல் வந்திருந்தா நீங்க என்ன பேசியிருப்பீங்க? வாயில எதனா வச்சுக்கிட்டு அப்படியே கை கட்டிக்கிட்டு அமைதியாயிட்டுப்பீங்களா? வாயில எதை வச்சுட்டு இருந்திருப்பீங்க அப்போ? இன்றைக்கு மருத்துவர் ஐயா வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டாரு. திமுக வந்துட்டு காற்றாலை மின்சாரத்தில் வந்து பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மானம் அமெரிக்கா வரைக்கும் கப்பல் ஏற்றப்பட்டிருக்கிறது திமுக ஆட்சியில் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை கொடுக்கிறாரு. அந்த அறிக்கைக்கு பதில் சொல்ல துப்பில்லாத மருத்துவர் ஐயாவை இவங்க இழிவுபடுத்திட்டாங்களாம். ஏண்டா மருத்துவர் ஐயாவெல்லாம் இழிவுபடுத்துறதுக்கு நீங்க யாரா? மருத்துவர் ஐயாவினுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத, மருத்துவர் ஐயாவினுடைய நியாயமான அறிக்கைகளுக்கு பதில் சொல்ல முடியாத இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான இந்த ஸ்டாலின் சோசியல் மீடியாவில் திமுகவுக்கு சொம்படிக்கின்ற இந்த எச்சக்கலைகளெல்லாம் கூப்பிட்டு வந்து யாரெல்லாம் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக இருக்கின்றார்களோ வன்னியர்கள், குறிப்பாக வன்னியர்கள், இந்த CN Ramamurthy ஒருத்தன், அவன் ஒரு புறம்போக்கு, ஏதுங்கட்ட புறம்போக்கு, அவன் இருக்கிறதையும் கூட்டு இல்லை இல்லாததையும் கூட்டு இல்லை. அவன் வன்னியர் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கிறான். அந்த அமைப்புக்குள்ள எத்தனை கூட்டமைப்பு இருக்கு, அந்த கூட்டமைப்புல எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, அந்த கூட்டமைப்புல எத்தனை தொண்டர்கள் இருக்கிறாங்கன்ற எந்த ஒரு தகவலும் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதில்லை. ஆனா அவர் வைத்திருக்கின்ற அமைப்புக்கு பேரு வன்னியர் கூட்டமைப்பு. அந்த உன் கூட்டமைப்பு மூலமாக இதுவரையில் வன்னியருக்கு நீ செஞ்சது என்னடா சொல்ற? ஃபர்ஸ்ட் மருத்துவர் ஐயாவினுடைய குரல் அறிக்கை என்ன? அவர் கேட்ட கேள்வி என்ன? நீ அந்த யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கிற பதில் என்ன? ஒரே பேச்சு. மருத்துவர் ஐயா வந்துட்டு வன்னியர் சங்க அறக்கட்டளையே ராமதாஸ் அறக்கட்டளைன்னு மாத்திக்கிட்டாரு. மருத்துவர் ஐயா வந்துட்டு முழு நேர குடிகாரரு, அன்புமணி வந்துட்டு பகுதி நேர குடிகாரரு. தாண்டா நான் சொல்றேன் ராமமூர்த்தி, உண்மையிலேயே உனக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுக்கூடாதா ராமமூர்த்தி? நீலாம் மனுஷ பிறவியாடா நீ. உன்னை உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறானே அவன்லாம் உண்மையிலேயே ஒரு நெறியாளனா சொல்லு? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு நேர்மை இருக்கட்டும். ஊடகத்துறைக்கு வந்துட்ட பிறகு ஒரு குறைந்த அளவுக்கு நேர்மையாவது கடைபிடிங்கடா, உண்மையை பேசுங்கடா. முதல்ல மக்கள் மத்தியில ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறோமா, அதுல குறைந்தது ஒரு 50 விழுக்காடாயிட்டு உண்மை இருக்கட்டும்டா உங்க பேச்சில். CN Ramamurthy அரைத்த மாவையே அரைச்சிட்டு இருக்கிறான் வந்து சேனல்ல உட்காந்துக்கிட்டு. அதை தவிர்த்து வேற எங்கேயும் போக மாட்டேன்றான். அவன் ஒரு தேஞ்சி போன ஒரு ரெக்கார்டு, யூஸ்லெஸ் பையன் அவன். அவனை கொண்டு வந்து நீங்க உட்கார வச்சுக்கிட்டு மருத்துவர் ஐயா எதனா பேசினா, டாக்டர் அண்ணன் அன்புமணி எதனா பேசினா உடனடியாக CN Ramamurthy, அப்படி இல்லைன்னா மனோஜை கூப்பிட்டு வரீங்க. இந்த குடியாத்தம் குமரன் ஒரு பொறுக்கி பையன் இருக்கிறான், குடிகார நாய், அந்த குடிகார நாய் ஒரு பக்கம் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறீங்க. டேய், மருத்துவர் ஐயாவினுடைய அந்த கேள்விக்கு நேர்மையாக நியாயமாக உண்மையிலேயே நீங்க ஆட்சி தான் பண்றீங்க, தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஆட்சி பண்றீங்கன்னா மருத்துவர் ஐயா கேட்டது தமிழ்நாட்டினுடைய உரிமை. அது தமிழ்நாட்டு மக்களின் உழைப்பை சுரண்டி காற்றாலை மின்சாரம் வாங்குகின்றோம் என்ற பேர்ல அதானிக்கு வந்துட்டு பல ஆயிரம் கோடி கைமாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது, லஞ்சமாக, கையூட்டாக. இதுதான் வந்துட்டு அமெரிக்காவின் உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், அதே போன்று இன்னும் சில மாநிலங்கள், இந்தியாவில் 5 மாநிலங்கள் வந்துட்டு இப்படி அதானிக்கு பல ஆயிரம் கோடிகள் கையூட்டு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த 5 மாநிலங்களுமே பிஜேபி ஆளாத மாநிலம். முதலமைச்சருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லை, அதை பத்தி பேசுங்கடா அப்படின்னா அந்த குடியாத்தம் குமரன்ற அந்த பொறுக்கி பையன் பேசுறான். அன்புமணி, உன்னை கடைசியா எச்சரிக்கிறேன், இன்னொரு முறை இந்த மன்னிப்பு கேளு, அது கேளு, இது கேளுன்னு சொல்லினா உன்னெல்லாம் நான் எதுவும் பேச மாட்டேன், உன்னெல்லாம் கடவுள் பார்த்துக்கோண்டா அப்படின்னு சொல்றேன். ஏண்டா, நீங்க தான் திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்கள், உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது. அதுக்கப்புறம் கடவுள் எங்கடா வந்து பார்த்துக்குவான்? நீ தான் திராவிட சித்தாந்தத்தை கொண்டவனாச்சே, உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தப்பா பேசினா தப்பா பேசுற வாய்க்கு வந்துட்டு லக்கமா அடிச்சிருமா. இவர் வந்துட்டு சாபம் கொடுக்கிறாரு. ஏன்னா இவர் பெரியாரு பேரன் ஆயிட்டு. பொறுக்கி பயல, ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளு, அன்புமணி ராமதாஸுக்கு நீ சொல்ற. இதெல்லாம் காலத்தின் கோலம்டா. இதுதான் காலத்தின் கோலம். பொள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் கனவாடா கண்டனு வடிவேலு கேட்ட மாதிரி தான் உனக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு யாரு கண்டான்? 2021க்கு முன்பு வர 10 ஆண்டுகள் வந்து கைலாங்கடையில் கிடந்த வண்டிங்க இதுங்கெல்லாம். 10 ஆண்டுகள் கைலாங்கடையில் கிடந்த வண்டிங்க. ஆனால் இதுங்களுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் நடந்து போச்சு. அதனால் இப்போ இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. கொடுக்க வந்துட்டு 2026 உடச்சிடுவாங்க. உங்கள் கொடுக்க 2026 மக்கள் உடச்சிடுவாங்க. அது வரைக்கும் ஆடுங்கடா இன்னும் 1.5 வருஷம். திமுகவினுடைய அராஜகம் வந்துட்டு எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்பது தெளிவா தெரியுது. எல்லா விஷயங்களையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களுக்கான ஃபைனல் எக்ஸாமை 2026 கண்டிப்பா மக்கள் எழுதுவாங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.